இருப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வி தான் எனக்கு வந்துட்டே இருந்தது. ரீசெண்டாக ஒரு சாங் வந்து ட்ரெண்ட் ஆச்சு, யாரா அந்த பையன், நான் தான் அந்த பையன் அப்படின்ற மாதிரி. இதை படிக்கும் போது எனக்கு எப்படி இருந்ததுன்னா அதே ஃபீல் தான். படிக்கும்போது யாரா அந்த பையன்ற மாதிரி இருக்கும். அங்கேருந்து சே பதில் சொல்லுவார் நமக்கு, நான் தான் அந்த பையன் அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஒரு ஆஸ்துமா பேஷண்ட்டு ஒரு 2 வயசுக்கு அப்புறம் கண்டுபிடிக்கிறாங்க. அவர் வந்து அவர் வளரக்கூடிய அந்த சூழலே வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் வேர்ல்டு வார் டைமில் தான் தலைவன் வந்து வளர்றாரு. ஒரு 10 வயசு இருக்கும்போது செகண்ட் வேர்ல்டு வார்லாம் ஸ்டார்ட் ஆகி போயிட்டுருக்கு. அப்போ அந்த புற சூழலையோட ஒரு குழந்தை வந்து வளரும் போது அது எப்படியா வளரும், என்ன மாதிரியான அரசியல் தாக்கங்கள் அதுக்குள்ளே ஏற்படும்ன்ற கேள்வி இருக்குல்ல. ஒரு மனிதனை அவன் தானாக இண்டிவிஜுவலாக எமர்ஜ் ஆகல, இந்த சொசைட்டி தான் சோஷியலைஸ் பண்ணுது ஒரு மனுஷனை. அப்படி இருக்கும்போது அவன் எமர்ஜ் ஆகிற அந்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல சேகுவரா, அதை பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். இப்படி ஒரு குழந்தை அடுத்து எப்படியா மாறும்னு பார்த்தோம்னா, ஸ்கூல் போகும்போது பயங்கர ஆள் வந்து சேட்டையாக இருப்பா. அப்படி அவரை நீங்கள் வந்து யூகிக்கவே முடியாது, இப்படியெல்லாம் இருந்திருப்பாரான்னு சொல்லிட்டு அவ்வளோ வாழுத்தரங்கள் செய்யக்கூடிய ஒரு ஆளாக வந்து சேகுவரா வந்து இருந்திருப்பார். அப்படியே 20ஸ்லாம் போயிட்டோம்னா தலைவன் ஃபுல்லாக வந்து ஒரு ரொமான்டிக் ஃபிகர் தான் சே. அவருடைய காதல் அனுபவங்கள் இதெல்லாம் நமக்கு வந்து படிக்கும்போது இப்படிலாம் ஒரு லைஃப் நம்ம வாழலையேன்ற மாதிரி ஒரு ஏக்கம் தான் வருது அதெல்லாம் வந்து படிக்கும்போது. அதுக்கப்புறம் அவர் வந்து ஃபுல்லாக புரட்சி, அவர் எங்கெங்கெல்லாம் போனார், எங்கெல்லாம் பயணிச்சார், எங்கெல்லாம் என்னென்ன போர்கள்லாம் வந்து நடத்தினார் அப்படின்றத ரொம்ப டீட்டெயிலாக இந்த புக்கு வந்து கவர் பண்ணியிருக்கு அப்படின்றத தான் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ அதே மாதிரி அவருடைய மாணவர் பருவத்தில் தோழர் கூட பேசும்போது சொல்லிட்டு போனாங்க, அவர் வந்து பெருசாக நிறைய வாசிச்சிருக்காரு. நான் இந்த இடத்துல அவங்க அம்மாவை பற்றி நான் நினைவு கூறணும்னு நினைக்கிறேன். சேவோட அம்மா வந்து, அம்மா அப்பா 2 பேருமே ஒரு தீவிர வாசிப்பாளர்கள். அப்பா இந்த சைட் ஃபேமிலி வந்து பெருசாக கடவுள் நம்பிக்கை இதெல்லாம் இல்லாத ஒரு குடும்பம் அப்படின்றதுனால அந்த குழந்தையும் அப்படி தான் வளர்க்கப்படுது, சே அப்படி தான் வளர்க்கப்படுறாரு. ஆனால் அவங்க அம்மா வந்து இவருக்கு ஆஸ்துமா இருக்கிறதுனால இவரும் இவங்களோட தான் வளர்க்குறாங்க, ஸ்கூலுக்கு அனுப்பலை. அதுக்கப்புறம் சில அதிகாரிகள் வந்து கண்டுபிடிச்சி இவர் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பணும்னு சொல்லும் போது தான் அனுப்புகிறாங்க. அப்போ இவங்க அம்மாவோட இவர் வளரும் போது என்னன்னா, இவரோட தனிமை இருக்கும்ல, எல்லா பசங்களும் ஸ்கூல் போயிடுவாங்க, யாரும் இருக்க மாட்டாங்க, இந்த இடத்துல இவர் என்ன பண்ணுவாருன்ற கேள்வி இருக்கும்ல. இவர் வந்து அவங்க அம்மா வந்து படிக்க வைப்பாங்க, எழுத படிக்க சொல்லி தருவாங்க. கூடுதலாக அவர் வந்து அந்த சின்ன வயசுல பல இலக்கியங்களை படிச்சிருவார். பல முக்கியமான தலைவர்களுடைய பரீட்சையெல்லாம் வந்து அவருக்கு ரொம்ப இளம் பருவத்திலே கிடைச்சிரும். நிறைய விஷயங்களை அவர் படிச்சிருப்பாரு. அப்போ அவர் அவ்வளோ வாசிச்சதுக்கு காரணம் யாருன்னா அவங்க அம்மாவுடைய அந்த வாசிப்பு பழக்கம் தான் அவருக்கு கடத்தப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ இதில் நான் வந்து ரொம்ப முக்கியமாக பேசணும்னு நினச்சது என்னென்னா, இன்னைக்கு இந்த தேசியவாதம் இப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்ம இந்திய நாட்டில் என்னவா இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனால் நாம் சேகிட்ட இருந்து எடுத்துக்க வேண்டியது என்னென்னா, அவர் பிறந்தது அர்ஜென்டினா, அவர் போய் புரட்சி நடத்துனது கியூபா, அவர் பிறந்த நாடே கிடையாது அது. ஏன் அவர் அங்கே போகணுன்ற கேள்வி இருக்குல்ல. அதுக்கப்புறமா அங்கே போய் அவர் நிற்கலை. அவர் நினச்சிருந்தா கியூபாவினுடைய அதிபராக மாறி இருக்கலாம், இருந்திருக்கலாம். ஆனா அங்கிருந்து அவர் வந்து லத்தீன் அமெரிக்கால மக்கள் வந்து ஒடுக்கப்படுறாங்க, அமெரிக்க ஏகாதிபத்தியத்தால ஒடுக்கப்படுறாங்க, அப்ப அங்க என் கால்கள் போகணும், பயணிக்கணும், அங்கேயும் நான் போய் அந்த மக்கள் விடுதலைக்காக போராடணும்னு அவர் போன அந்த விஷயம் இருக்கு இல்லையா, அதை நாம வந்து இன்னைக்கு உள்வாங்கிக்க வேண்டியிருக்கு. ஆனா இன்னைக்கு இந்தியாவுல போலி தேசியவாதம் பேசக்கூடிய இந்த நபர்கள் வந்து மக்களை எப்படி ஏமாத்துறாங்க? இன்னைக்கு ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் சொல்லிட்டா அதுதான் தேசியவாதம்னு பேசுறாங்க. நாடாளுமன்றத்துல ஒரு 500 பேருக்கான, அதாவது மசோதாவை பாஸ் பண்றதுக்கு 500 பேருக்கு எலெக்ஷன் நடத்துறாங்க. அதையே சரியா நடத்த முடியாத இந்த அரசாங்கம் எப்படி 140 கோடி பேர் இருக்கிற இந்தியாவுக்கு அந்த எலெக்ஷனை நடத்த முடியுன்ற கேள்வி அடிப்படையில் எழுதா இல்லையா? இது தேசியவாதம்னு பேசுறாங்க. போய் மோடி இன்னைக்கு என்ன சொல்றாரு, ரஷ்யா உக்ரைன்ல நான் போய் போரை நிறுத்துவேன்றாரு. ஆனா சொந்த நாட்டுல மணிப்பூர்ல அவரால் எதுவுமே செய்ய முடியல. ஆனா இது தேசியவாதம்னு பேசுறாங்க. அப்ப எது தேசியவாதம்ன்ற கேள்வி வருது இல்ல? இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றி தந்த பாபா சாஹேப் அம்பேத்கர் அவரை இன்னைக்கு இழிவுபடுத்துறாங்க. அப்போ இன்னைக்கு மோடியும் அமித்ஷாவும் யாரோட உழைப்பின் மீது ஏறி நின்று அந்த நாடாளுமன்றத்துல பேச முடியுதுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஆனால் அப்படியெல்லாம் நின்றுக்கிட்டு இன்னைக்கு டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கரை இழிவுபடுத்திக்கிட்டு இதெல்லாம் வந்து இன்னைக்கு தேசியவாதம்னு பேசுற ஒரு கட்ஸும் தைரியமும் இன்னைக்கு அந்த கவர்மெண்ட்டுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா, பாசிஸ்ட் இந்த கவர்மெண்ட்டுக்கு இருக்குன்னு சொன்னா, அதை எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல இந்த இளைஞர்கள் நாங்கள் இருக்கிறோம் என்கின்ற அந்த நம்பிக்கையை இந்த புத்தகம் வந்து ஒவ்வொரு இடத்துலயும் வந்து கொடுத்துக்கிட்டே போகுது. அந்த சேகுவாரா யாருன்ற கேள்வி இருக்குல்ல, நம்ம எல்லாருமே தான் சேகுவாரா, நம்ம தான் மாறணும். புதுசா நமக்காக ஒரு சேகுவாரா வந்து இங்க இருக்க மக்களை அடிமைப்படுத்துறதுல இருந்து மீட்டெடுக்க முடியாது. இதுல இன்னும் சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, தோழர் வந்து செல்வா தோழர் ஒரு கூட்டத்துல பேசும்போது ஒரு விஷயம் சொன்னாரு. ஒரு நாட்டுல வந்து அமெரிக்கன் எம்பசி வந்து அமைதியா இருக்குன்னு சொன்னா அந்த நாட்டுல இருக்க மக்கள்லாம் மொக்கையா இருக்காங்கன்னு தான் அர்த்தம் அப்படின்னு தான் சொன்னாரு. ஏன்னா இன்னைக்கு நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் பாருங்க, பாலஸ்தீன்ல பற்றி எரியுது போர், ஆயிரக்கணக்கில் மக்கள் செத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் யார் காரணம்? அமெரிக்க ஏகாதிபத்தியம் தான் காரணம் இல்லையா? ஆனா இன்னைக்கு அது அமெரிக்கன் எம்பசி ரொம்ப நல்லா இருக்குது, இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்குது, என்ன போராட்டங்கள் நடக்குதுன்ற கேள்வி இருக்குல்ல. அப்போ இன்னைக்கு ஒரு நாட்டில் அமெரிக்கன் எம்பசி சும்மா இருக்குன்னா அந்த நாட்டு மக்கள் மொக்கையா இருப்பாங்கன்னு அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் வந்து உண்மைதான்றதை ஒத்துக்க வேண்டியதா இருக்கு. இப்போ நீங்க பாருங்க, இன்னைக்கு கியூபாவில் மக்கள் வந்து போராட்டம் நடத்தியிருக்காங்க. எதுக்குன்னு சொன்னா 60 ஆண்டு காலமா கியூபாவை வந்து அவ்வளோ நசுக்கி இருக்கு இந்த அமெரிக்க ஏகாதிபத்தியம். அதற்கு எதிராகத்தான் சே வந்து அன்னையிலேருந்து பேசிட்டு இருக்காரு, நாமளும் இன்னையிலேருந்து பேசிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு அசைக்க முடியாத சக்தியா நான் இருப்பேன்றத அமெரிக்கா திரும்ப திரும்ப நிரூபிக்குதுன்னு சொன்னா அதை போய் அசைச்சு பார்க்க வேண்டிய ஆட்கள் யாருன்னா சேவோட வாரிசுகள் நாம தான். நாம தான் அந்த வேலையை செய்ய வேண்டிய இடத்துல இருக்கோம். அதை நாம முன்னின்று செய்யணும்னு கேட்டுக்கிறேன். ஸோ அதே மாதிரி சேகுவாரோடைய மரணம் இருக்குல்ல, அந்த விஷயத்தை மட்டும் நான் வந்து கொஞ்சம் எலாபரேட் பண்ணி பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு தலைவனை வந்து பிடிச்சிடுறாங்க, பொலிவியாவில் வந்து பிடிச்சிடுறாங்க. பிடிக்கும் போது அவரோட ஒரு 6 பேர் தோழர்கள் இருக்காங்க, எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் ஒரு பாழடைஞ்ச கட்டடத்தில் அடைச்சி வைக்கிறாங்க. ரொம்ப அழுக்காக இருக்குது அந்த இடம், நல்லா இல்லை, இப்படி இருக்குது. அப்போ அந்த மாதிரி ஒரு இடத்துல போய் அடைச்சி வைக்கும்போது அவர் வந்து ஃபஸ்ட்டு அதிகாரியை பார்த்து கேட்குறாரு, ஏன்னா நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னு கேட்கும்போது உங்களை விசாரணைக்கு நீதிமன்றத்துக்கு அழைச்சிட்டு போக போகிறோன்ட்டு. அங்கேயும் அவர் என்ன பிளான் பண்ணுறாருன்னா, அந்த நீதிமன்ற விசாரணையை பயன்படுத்தி அமெரிக்க ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக மக்கள்லாம் ஒன்று சேரணும், நான் பேசிட முடியும் அப்படின்னு நினைக்கிறாரு. எப்படி ஒரு டெத் பெட்ல இருக்கும்போது ஒரு மனுஷனால இப்படி யோசிக்க முடியுது மக்களுக்காகன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அதே மாதிரி அவருக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்குற ஒரு பெண்மணி இருக்கிறாங்க. அவங்க கிட்ட அவர் என்ன கேட்குறாருன்னா, இது என்னம்மா பில்டிங் இவ்வளோ மோசமா இருக்கே அப்படின்னு கேட்குறாரு. இது ஒரு பள்ளிக்கூடங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அவர் அங்கே கேட்குறாரு, இவ்வளோ மோசமா இருக்கே இந்த பள்ளிக்கூடம், இதில் உங்களுக்கு பாடம் நடத்துறதுலாம் உங்களுக்கு கஷ்டமா இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் அவர் என்ன சொல்றாரு, அவருக்கு விடுதலை ஆக மாட்டேன்னு அவருக்கு நல்லா தெரியும், தப்பிக்க முடியாதுன்னு நல்லா தெரியும். ஒருவேளை நான் தப்பிச்சு வந்துட்டேன், புரட்சி சாத்தியப்படுத்திருச்சு அப்படின்னு சொன்னா நிச்சயமா நான் உங்களுக்கு ஒரு நல்ல பள்ளிக்கூடத்தை கட்டி தருவேன்னு பேசுறாரு. ஸோ ஒரு கல்விக்காக எந்த அளவுக்கு சோசியலிசம் பேசக்கூடிய சோசியலிஸ்ட் வந்து உறுதியா இருந்திருக்காங்கன்றதை பார்க்கலாம். புரட்சிக்கு அப்புறமும் கியூபா வந்து கல்வியில பெரிய முன்னேற்றத்தை அடைஞ்சுது. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க, தெரிஞ்சவங்க போய் கற்றுக் கொடுங்கன்னு சொன்னாங்க. இதுதான் வந்து கியூபாவினுடைய தாரக மந்திரம். 37 மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியரை உறுதிப்படுத்த முடிஞ்சது கியூபாவால். ஸோ அந்த மாதிரி கல்வியில பல சாதனைகளை செஞ்சு இன்னைக்கு ஒரு சோசியலிசம் தான் மானுடத்துக்கான ஒரு தீர்வு என்பதை நமக்கு இந்த புத்தகம் வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமாக பல அட்வென்ச்சர்ஸோடு நமக்கு வந்து கடத்திக்கிட்டே இருக்குது. உண்மையாலே நான் அங்கே தோழர்கள் கேட்கும் போது கூட சொன்னேன், நாங்கள்லாம் ஜென்சி கிட்ஸ் தான், எங்களுக்கு வந்து இன்றைக்கி இருக்கிற அந்த டேர்ம்ஸு வார்த்தைகள்லாம் வந்து புரிஞ்சிக்கிறதுல வந்து மிகப்பெரிய சிரமம் இருக்கும். அதுவும் மொழிபெயர்ப்பெல்லாம் படித்தோன்னா சுத்தமாக புரியாது. நான் அந்த மாதிரி பல மொழிபெயர்ப்பெல்லாம் எடுத்து வச்சுட்டு என்னடா ஒன்றுமே புரியல, இதுக்கே ஒரு டிக்ஷனரி போடணுமேன்ற மாதிரியான சூழல்லாம் இருந்திருக்கு. ஆனால் அந்த மொழிபெயர்ப்பு உண்மையாலே எந்த இடத்துலையுமே மொழிபெயர்ப்பு மாதிரியே தெரியல. அவ்வளோ யதார்த்தமாக இயல்பாக ஜென்சி கிட்ஸ் புரிஞ்சுக்கிற அளவுக்கு இருந்தது வந்து உண்மையாலே அந்த மொழிபெயர்ப்போட வெற்றியாக பார்க்குறேன். உண்மையாலே இந்த நூலை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது எல்லாருடைய கடமையும் கூட. ஸோ அந்த வகையில் நாங்கள் அதை செய்கிறோம். தோழருக்கும் இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு நன்றி. அனைத்து தோழர்களுக்கும்.